திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை திரு அண்ணாமலையில் அருளியது. சக்தியை வியந்தது. கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கன் மாதே வளருதியோ வன் தெவியோ நின் தேவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய் வீதி வாய் கெட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கள் ஏதேனுமாகால் கிடந்தாள் எண்ணே எண்ணே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சிச்சி இவையும் சிலவும் விளையாடிய ஏசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்து அருளும். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாத்து அன்பார் யாம் ஆரெழோர் எம்பாவாய். முத்தண்ண வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரே. தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்.